Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு டேஸ்டியான முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முட்டை கிரேவியை ஒயிட் ரைஸ் கூட இட்லி, சப்பாத்தி, பூரி, வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே பக்காவாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அடிக்கனமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 4லிருந்து 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஆப்ஷனல் தான், நீங்கள் நார்மலாக ஆயிலில் கூட செஞ்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு கருப்பு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கலர் மாறி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது அரைக்கும் போது கூடவே அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மீடியம் சைஸில் 2 தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கிரேவிக்கு நல்ல ஒரு டெக்ஸ்சர் தரும். தக்காளி விழுது சேர்த்துட்டு 2லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, 5 நிமிஷத்துக்கு அப்புறம் தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இது கூடவே 1/4 கப் அளவு வெங்காயம் விழுது சேர்த்துக்கோங்க. 1/4 கப் சின்ன வெங்காயத்தை மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டியான பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நம்ம சேர்த்திருந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்சி ஜார் அலசிட்டு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். அதிக அளவில் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா முட்டை கிரேவி திக்காக இல்லாமல் கொஞ்சம் லூஸாக தண்ணி மாதிரி ஆகிடும். 4 முட்டை எடுத்திருக்கேன். வேக வச்சுட்டு தோல் உரிச்சிட்டு எடுத்திருக்கேன். இந்த முட்டைக்கு இடையில இது போல் கத்தி வச்சு கீரல் போட்டுட்டு எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க முட்டையை ஒவ்வொன்றா இந்த மசாலால சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு முட்டை குருமா வேணும்னு தோணுச்சுன்னா 1/4 கப் தேங்காய் கூட அரை ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் கசகசா சேர்த்து நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 5லேருந்து 7 நிமிஷம் நம்ம சேர்த்துருந்த மசாலா எல்லாமே நல்லா திக்காகி வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. 7 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது மசாலா பாருங்கள், முட்டை கூட நல்லா மிக்ஸ் ஆகி திக்கான கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைச்சிருக்கு. கடைசியாக மல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நல்ல டேஸ்டியான முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டை கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DM Rainbows கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாம். Thank you.